Hi guys, இப்போது mushroom farm போடுறவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க. என்னென்னா, ஃபார்ம் போட்டு முடிச்சிருவாங்க. ஃபார்ம் போட்டு முடித்ததுக்கப்புறம் பெட்டு தொங்க விடுறதுக்காக நம்ம சைடில் கோல் வைக்கணும். அதாவது சென்டரில் கோல் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பெட்டை கீழே தொங்க விடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிமெண்ட் தூண் உங்களுக்கு சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த லாஸ்ட்டு சிமெண்ட் தூணுக்கும் ஜாயின் பண்ணுவாங்க. அதாவது பெட்டு பார்த்தீங்கன்னா mushroom ஃபார்மோட அந்த கூரை செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோட அட்டாச் பண்ணி பெட்டு தொங்குற அளவுக்கு அவங்க பார்த்திங்கன்னா செட்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு mushroom பேக்கோட வெயிட்டு குறைஞ்சது ஒரு 2.5 to 3.5 kilo அந்த ரேஞ்சில் வரும். ஸோ உங்கள் ஃபார்மில் கிட்டத்தட்ட ஒரு 500 பெட்டு போட்டிங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 1.5 டன்னு கிட்ட வெயிட்டு மட்டுமே வரும். 1.5 டன் டு 2 டன் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களோட mushroom farm வெயிட், அந்த பேக் வெயிட் வரும். ஸோ ஃபார்ம் போடும்போதே ஃபார்ம் செப்ரேட்டாகவும் பெட்டு தொங்க விடுறது செப்ரேட்டாகவும் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வெயிட் இருக்கிறனால கண்டிப்பாக சைடில் நீங்கள் வெயிட் கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மூங்கல் உடையும். உடையும் போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தனியாக சிமெண்ட் தூண் வச்சு செப்பரேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரவே வராது. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபார்ம்லேருந்து ஒரு 1.5 அடி கேப் விட்டு நீங்கள் அந்த சைடில் சிமெண்ட் தூண் நட்டிங்கன்னா, நீங்கள் அந்த 1.5 அடி கேப் நம்ம எதுக்கு விட்றோன்னா சுற்றியும் போய் mushroom பறிச்சுட்டு வரதுக்காக மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி செட் பண்ணுறோம். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சீடும் அவைலபிள் இருக்குது. சீடு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.